A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது ரெண்டரை வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் அதை சனி ப சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா சனி பகவான் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்து சஞ்சரிக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனி, அதுக்கு முன்னாடி அஷ்டமச்சனி இருந்து அது விலகி இருக்கு. அந்த அஷ்டமச்சனி விலகுனதுனால லைஃப்பில் நிறைய மாற்றம் முன்னேற்றங்கள்லாம் வந்திருக்கும். சில பேர் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடெல்லாம் போயிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு தந்தை உடல்நல பாதிப்பு, மனதில் வந்து முழுவதும் முன்னேற முடியலையே, சின்ன சின்ன தடைகள் வந்துகிட்டே இருக்கே அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே இப்போது அவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் மாறப்போகுது. இருந்தாலும் பத்தாம் இடத்துல சனி வர்றது அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத நிலை அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, அவங்களுக்கு தொழில் இருக்கும், ஆனால் தொழிலில் திருப்தி இருக்காது. தொழிலில் ஒரு நில நிலையற்ற தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கான முழுமையான மதிப்பும் மரியாதையும் அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறையும். சில நேரத்தில் அவங்க பண்ணக்கூடிய தொழிலை விட சில அவங்களுக்கு பிடிக்காத பணி பணிகளெல்லாம் செய்ய அவங்க நிர்பந்திக்கப்படக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் தொழில் எப்படியாவது முன்னேறணுன்ற எண்ணம் வந்து மனசில் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த கூடிய முயற்சிகளை அவங்க எடுக்கும்போது அதில் தடைகளையும் பிரச்சனைகளையும் அவங்க சந்திப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலை வந்தாலும் புத்தியை ஸ்திரமாக வச்சுக்கணும். அதே நேரத்தில் யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. ஏன்னா தொழில் உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய அளவு எந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு குருவால் குரு ஜென்மகுரு நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த ஜென்மகுரு நடக்கும்போது லைஃப்பில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், ஒரு முடிவெடுக்க முடியாத சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் மூணாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரமும் சாதகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் சனி பெயர்ச்சியால் பெரிய அளவு பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் நம்ம கெரியரை பொறுத்த வரைக்கும் தான் அதில் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். கெரியர் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்களா, அவங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடையாது. அதே நேரத்தில் பெரிய அளவு அதாவது தொழிலதிபர்களாக இருக்காங்க அப்படின்ற பொழுது அந்த தொழிலில் வந்து ஒரு முடிவுகள் எடுக்கும்போது அந்த முடிவை அந்த முடிவு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை சுற்றி என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அந்த மா அதையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். பிஸ்னஸில் இருக்கீங்களா, பிஸ்னஸில் இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற முடிவில் ச பிரச்சனைகள் வருவதற்கு, அதாவது ஒரு முடிவு எடுத்து செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதனால் வந்து சில இழப்புகளாக சந்திக்க வேண்டிய சூழலாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்பை மட்டும் முழுசாக நம்ப வேண்டாம். அதாவது வந்து அவங்க சொல்கிறது சரியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வருதோ அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சிறந்த துறையில் இருக்கிற நிபுணர்களை உங்களுக்கு ஒரு ஆலோசகராக வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். சரி, இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்கு சார், என்ன மாதிரி பண் பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து சுடலை மாட சாமி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சுடலை மாட சாமியோட ஆலயம் எங்கே இருக்குதோ அந்த ஆலயத்தில் சனி சனிக்கிழமையில போயிட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் நம்ம எப்படி, ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருந்தாலும் இந்த இரண்டரை வருடத்தில் நிச்சயம் சுடுகாடு பக்கம் போயிட்டு வரக்கூடிய சூழல் நிச்சயம் ஏற்பட்டுரும். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போது நீங்கள் அந்த சுடுகாடுக்கு போயிட்டு அங்கே வந்து ஹரிச்சந்திரன் அப்படின்ற ஒரு சிலை இருக்கும், இல்லை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா சுடுகாட்டுலேயும் வந்து, அதாவது வந்து நம்ம நார்மலாக எல்லா இந்துக்கள் கொண்டா வச்சிருக்கிற எல்லா மயானத்துலேயுமே வச்சுருப்பாங்க. அந்த ஹரிச்சந்திரனுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே நேரத்தில் காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திரகுப்தரை போய் வழிபடுறதும் ஒரு சிறந்த பரிகாரம்.